ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. ஸ்வீட்னா எல்லாருக்குமே பிடிக்கும். அதுவும் ஹெல்த்தியாக சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான சொரக்காய் பருப்பு பாயாசம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த சித்திரை திருநாளுக்கு இந்த மாதிரி பாயாசம் செஞ்சு வீட்டில் இருக்கிற எல்லாரையும் அசத்துங்க. சூப்பரான இந்த சொரக்காய் பருப்பு பாயாசத்தை இப்போ டேஸ்டியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பாயாசம் செய்யறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு முழு சொரக்காய் எடுத்திருக்கேங்க. இந்த காயில பாதி அளவுக்கு காய் மட்டும் நம்ம பாயாசத்துக்கு சேர்த்துக்கலாம். மேல இருக்கிற தோலையும் உள்ள இருக்கிற விதை பகுதியையும் எடுத்துட்டு தண்டை மட்டும் நல்லா துருவி எடுத்து வச்சுக்கலாம். இப்ப பாருங்க, நான் இந்த மாதிரி சொரக்காயை நல்லா துருவி எடுத்துட்டேன். கப் மெஷர்மெண்ட்ல எனக்கு ஒரு 2 கப் அளவுக்கு சொரக்காய் வந்து துருவினது கிடைச்சிருக்கு. இது இருக்கட்டும். குக்கர்ல அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். நான் குக்கர்ல பாசிப்பருப்பை வேக வைக்க போறேன், அதனால குக்கர்லயே வறுத்துக்கிறேன். சப்போஸ் நீங்க பாத்திரத்துல வேக வைக்கிற மாதிரி இருந்தா பாத்திரத்திலேயே வறுத்துக்கோங்க. இப்போ ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி பருப்பை நல்லா வறுத்துட்டேங்க. நல்லா வாசம் வர ஆரம்பிக்குது. பருப்போட கலரும் பாத்தீங்கன்னா நல்லா லைட்டா சேஞ்ச் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு பருப்பு வறுபட்டதுக்கு அப்புறம் ஒரு 2 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பருப்பை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். எந்த கப்ல பருப்பு அளந்தமோ அதே கப்ல 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அரை கப் பருப்புக்கு 2 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்திருக்கேன். 3 விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. இருக்கட்டும். பருப்பு விசில் வரக்குள்ள காயை வேக வச்சு எடுத்துக்கலாம். பாத்திரத்துல 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதுலயே நம்ம துருவி வச்சிருக்கிற சொரக்காவை சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சொரக்கால நல்லா தண்ணி விடும். அந்த தண்ணியிலேயே நல்லா சொரக்காயும் வெந்துரும். நல்லா வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வதக்க வதக்க நல்லா தண்ணி விடும். பாருங்க, சொரக்காய் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லயே மூடி வச்சிடலாம். சொரக்காய் நல்லா வெந்து வரட்டும். சொரக்காய் வெந்து வரக்குள்ள வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாங்க. 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. அரை கப் பாசிப்பருப்புக்கு 1 கப்ல இருந்து 1.5 கப் சேர்த்துக்கலாம். ஸ்வீட் அதிகமா சாப்பிட்றவங்களா இருந்தா நீங்க 1.5 கப் சேர்த்துக்கோங்க. மீடியமா சாப்பிட்றவங்களா இருந்தா நீங்க 1 கப் அளவுக்கு வெல்லமே சரியா இருக்கும் உங்களுக்கு. வெல்லத்தை கரைக்கிறக்காக 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா சுத்தமா கரைஞ்சு வரட்டும். பாருங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம காயும் பாத்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. தண்ணி எல்லாமும் நல்லா வத்தி காயோட நிறமும் லைட்டா மாறி இருக்கு பாருங்க. நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம வெந்து வந்த சொரக்கால கரைச்சி வச்சிருக்கிற வெள்ளைப்பாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்ட்ரெயினர் வச்சு வடிகட்டி நம்ம வெள்ளைப்பாக சேர்த்துக்கலாங்க. தூசுக்கள் எல்லாம் இருந்தாலும் நம்ம வடிகட்டுறனால சுத்தமாயிடும். வெள்ளைப்பாகு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வேக போட்டிருந்த பருப்பும் பாத்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. பாருங்க, பருப்பு சூப்பரா வெந்திருக்கு. லைட்டா மத்து வச்சு கடைஞ்சி விட்டுக்கலாம். ரொம்ப நைஸா கடையாம இந்த மாதிரி லைட்டா மட்டும் கடைஞ்சி விட்டுக்கலாம். இப்ப நம்ம பருப்பை நல்லா கடைஞ்சாச்சு. இப்ப நம்ம காயோடவே பருப்பையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
ஒரு 2 செகண்ட் அப்படியே கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதுலயே 3 ஏலக்காவை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி இருந்தால் நீங்கள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு இதோடவே 1 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நான் பாக்கெட் பால் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா சூடான பாலாக சேர்த்துக்கோங்க. காய்ச்சின பால் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. சூடாக இருக்கிற மாதிரி தான் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நிறைய பேர் வெல்லத்தோட பால் சேர்க்கும் போது பிரிஞ்சு போயிடுதுன்னு சொல்றீங்க. நல்லா சூடான பாலாக சேர்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு பிரிஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ பாலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா கொதிக்குது. மறுபடியும் ஒரு அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். உங்க தேவைக்கான அளவுக்கு நீங்க பால் சேர்த்துக்கலாம். நான் 1.5 கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாயசம் கன்சிஸ்டன்சி கரெக்டா இருக்கு. ஒரு கொதி மட்டும் விட்டுட்டு நம்ம இறக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். நம்ம பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இறக்கிட்டு பாயசத்துக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. தாளிப்பு கரண்டியில 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகிருச்சு. இதுலயே 1 டேபிள் ஸ்பூன் உடச்ச முந்திரி சேர்த்துக்கிறேன். முந்திரி நல்லா ஃப்ரை ஆனோடனே இதோடவே 1 டேபிள் ஸ்பூன் காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். திராட்சை நல்லா பலூன் மாதிரி ஃப்ரை ஆனோடனே நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சையை பாயாசத்தோடவே சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், செம டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான சொரக்காய் பருப்பு பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி லிக்விட் கன்சிஸ்டன்சியில் இருக்கு. ஆறிடுச்சுன்னா நல்லாவே கெட்டியாகும். ரொம்பவே டேஸ்டியான சொரக்காய் பருப்பு பாயாசம் ஹெல்த்தியாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.